ஒரு சின்ன தப்பிற்காக ஆட்டோ டிரைவரை நடு ரோட்டில் செருப்பால் அடித்த பெண்மணி. பிறகு தன்னுடைய புருஷனோடு auto driver வீட்டுக்கு சென்று அவர்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட இருவரும். Bangalore இல் தன் பைக்கில் சென்று கொண்டிருக்கும்போது ஒரு auto driver வந்து அவருடைய பைக்கில் இடித்து விட்டதாக கூறி அவரை கீழே இறங்க சொல்லி செருப்பால் அடித்து அவமானப்படுத்தியுள்ளார் ஒரு பெண்மணி. அவர் இத்தனைக்கும் Karnataka மாநிலத்தை சேர்ந்தவர் அல்ல, உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்தவர். ஐடியில் வேலை செய் பார்ப்ப பார்க்கிறார். தன்னுடைய கோபத்தினால் அந்த மாநிலத்தைச் சேர்ந்த ஆட்டோ டிரைவரை செருப்பால் அடித்துவிட்டு பிறகு பிரச்சனைகள் வரும் என்பதனால் பயந்து அவர் வீட்டுக்கே சென்று போய் மன்னிப்பு கேட்டுள்ளார். அந்த மன்னிப்பு கேட்டதுக்கு காரணமும் அவர் auto driver இந்த சம்பவத்தை வீடியோ எடுத்துள்ளார். வீடியோ எடுத்து வைரலாக்கி பெரும் பிரச்சனை ஏற்பட போகிறது என்று பயந்து, ஏனென்றால் அவர் அம்மாநிலத்தை சேர்ந்தவர் அல்ல, Karnataka க்காரர்கள் மொழி வெறியர்கள், அதனால் தங்களுக்கு தங்கள் வேலைக்கு பிரச்சனை வந்துவிடும் என்று பயந்து அவர் வீட்டுக்கே சென்று கணவரும் கணவரையும் அழைத்து கொண்டு சென்று பிறகு மன்னிப்பு கேட்டு அவர் காலில் விழுந்துள்ளார். நான் கோபத்தில் செய்துவிட்டேன், நான் மாசமாக இருக்கிறேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்றும் கேட்டுள்ளார். எதற்கு இவ்வளோ கோபம்? ஒரு சின்ன தவறு எல்லோருக்கும் நடப்பதுதான் உண்டு. கொஞ்ச நேரம் அதை என்ன ஏதுன்னு அனுசரித்து ஒரு மன்னித்து விட்டு போயிருந்தால் அப்பயே வே பிரச்சனை முடிந்திருக்கும். இவர் பைக் ஓட்டும்போது ஆரம்பத்தில் கற்றுக்கும் போதோ எங்கெங்கேயோ இடித்திருப்பார். அப்பெல்லாம் இவரை அதுபோல் செருப்பால் அடித்தால் இவர் அதை ஏற்றுக்கொள்வாரா? அதனால் கோபம் தலைக்கேறியதனால் வந்த வினை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. எவ்வளவுதான் பிரச்சனை என்றாலும் மனிதனுக்கு நிதானம் தேவை. நிதானம் இழந்தால் இதுபோல் பல சிக்கல்களில் மாட்டிக்கொள்ள வேண்டி வரும்.
मारो मारो चलेगा मारो। बना रहा बना रहा मारो। हाँ।
बना बना वीडियो, बना वीडियो, चल बना वीडियो, बना वीडियो, बना बना वीडियो, बना बना वीडियो।
ಬರ್ರಿ.
Sir, we are very sorry. We are
We were passing by and um, we were passing by and an incident happened.
Please, let, let them.
It was not an intentional thing which we did. So I, I apologize, and I'm pregnant. I also got a jerk. So that is what I was thinking, that if I got a miscarriage, so what will happen? So there's no hatred for the Kannada, Kannada people or the Kannada language or anything.
And auto drivers.
We love Bangalore, we love the culture, we love the people.
we are staying here for since three years.
I apologize. And we apologize.
तीन साल से रह रहे हैं, हम लोग को बहुत पसंद आता है।
There is no,
हम लोग अपने होम टाउन जाना नहीं पसंद करते हैं क्योंकि हम लोग को वहाँ पे हम लोग को नहीं अच्छा लगता।
so there is nothing wrong. So if uh, whatever has happened, we apologize.
हम लोग यहीं रहते हैं।
See, is like brother. You don't feel like that.
हमारे यहाँ
No, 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 no. You come.
Sir,
You, see, he is like your brother and your sister. You don't feel like that.
sorry.
ಅಣ್ಣ, ನಮ್ಗಲ್ಲ, ಕನ್ನಡ.